மார்க் வாங்குறது இல்லைங்க வாழ்க்கை. அவர் சொன்னார்ல, ரொம்ப அழகா சொன்னார், 60% வாங்கினாலே போதும்னு. அது கூட ஜாஸ்தி தான் சார். இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸுங்கிற ஒன்று ஒரு விஷயம் வந்து தொக்கி நிற்குது. நான்லாம் 58% தான். என் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினவ, ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின சத்யபாமா எங்கன்னு தெரியல. இதோ இந்த 42 வயசு எனக்கு, 29 நாடுகளுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். உலகமெல்லாம் போற ஒரு பல்கலைக்கழகத்துக்கு கீழே ஒரு பேராசிரியராக இருக்கிறேன். PhD முடிச்சிருக்கிறேன். என்னுடைய சம்பளம் மோடி கவர்மெண்ட்டுக்கு பயமுறுத்துற சம்பளம், என்னுடைய ஒரு பேச்சுக்கான சம்பளமே. மார்க் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. இன்னொரு விஷயம் சொல்றேன், as a teacher நான் சொல்றேன், பதில் சொல்றது இல்ல கல்வி. எல்லாரும் சொல்றாங்க நல்ல பதில் கொடுத்தா நல்ல புள்ள. எந்த குழந்தை கேள்வி கேட்குதோ அந்த குழந்தை தாங்க நல்ல புத்திசாலியான குழந்தை. பதில் சொல்லுகின்ற குழந்தைகளை அப்புறப்படுத்தி கேள்வி கேட்கக்கூடிய பிள்ளைகளை கையில் எடுப்பது நம்முடைய சிஸ்டம் அப்படி இருக்கு. கேள்விகள் கேட்பது, why, why not, இந்த ரெண்டு கேள்விகள். ஏன் இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்க கூடாது? இந்த இரண்டு கேள்விகள் தான் இன்றைய இளைஞர்களிடத்துல நான் வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். ஆனால் அவர் ஒரு பெரிய ஒரு அடாலசன்ட் அந்த ஏஜுக்கான ஆண்களுக்கான ஒரு சிக்கலை சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த ஆண்கள் வந்து கம்யூனிகேட்டிவ் ஸ்கில்ஸ்ல வந்து ரொம்ப பின்தங்கி இருப்பதற்கான காரணம் அவர்களுடைய பாலியல் சிந்தனையில இருக்கக்கூடிய தடை. இது ஒரு HR கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க, அவரால் தானே முடியுது. அது ஆம்பளைங்களும் பொம்பளைங்களும் தனித்தனியா பிரிச்சு போடுங்க, அது அதுங்க ஒழுங்கா பண்ணோம்னா இதுங்க லோ ப்ரொஃபைல்ல போயிடுது, அது ஹை ப்ரொஃபைல்ல போகுதுன்னா அப்ப இது ஜெயிக்கிறதுக்காக காரணம் என்ன, இது தோக்கிறதுக்காக காரணம் என்னன்னு தெரிஞ்சு போயிடுச்சுன்னா சிஸ்டத்துல சில மாற்றங்களை நாம் கொண்டு வரலாம். நீங்க ரொம்ப நல்ல வேலை பண்ணியிருக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க, பிள்ளைகளிடத்தில் சில விஷயங்களை சொல்லித்தாருங்கள். அவர்கள் மிகவும் வேகமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு ரொம்ப ஸ்லோ பேஸ்லாம் வந்து ஒன்னுத்துக்கும் உதவாது. நிதானமாக இருக்கலாம், ஆனால் ஸ்லோவா இருக்க முடியாது. நான் ஒரு படம் பார்த்தேங்க. நம்ம குழந்தைகளுக்கு படம் பார்க்க தெரியல. நம்ம குழந்தைகளுக்கு மட்டும் இல்ல, நமக்கும் படம் பார்க்க தெரியல. படம் பார்க்க தெரிஞ்சதுன்னா தமிழ் படங்கள் வெற்றி அடையுமா நம்ம நாட்டுல? உலக சினிமாவை நாம் பார்க்க கற்றுக் கொடுக்கவில்லை. ஒரு குழந்தை 5 வயசுல வாழைப்பழம் சாப்பிட தெரியாம செத்து போயிருக்குங்க. குழந்தை வாழைப்பழம் சாப்பிட தெரியாமல் செத்து போயிருக்கிறது. அப்படித்தான் படம் பார்க்க தெரியல நமக்கு. நல்ல விஷயங்கள் எது என்று தேடி கண்டுபிடிக்க தெரியல. ஒரு விஷயத்தை பார்க்கின்ற பொழுது இல்லை இது பொய் என்று சொல்ல தெரியல நமக்கு. சத்தியத்தை நமக்கு பேச தெரியல. அதற்கான வல்லமையை நாம் தரல. ஒரு விதமான அச்சுறுத்தலில் இருக்கிறோம். என்கிட்ட கேக்குறாங்க, நீங்க எப்படி தைரியமா சில விஷயங்களை அடிச்சு பேசுறீங்க? பெறுவதற்கும் இழப்பதற்கும் உன்னிடத்தில் எனக்கு எதுவும் இல்லை என்கின்ற ஞானம் என்னை வந்து சேர்கின்ற பொழுது என்னுடைய சொல்லில் சத்தியம்தான் வரும். ஒரு கூழை கும்பிடு வராது. ஒரு பையன்கிட்ட கேட்டாங்க, உனக்கு கிடைக்காம இந்த ஜாப் இன்னொருத்தனுக்கு கிடைச்சா என்ன பண்ணுவேன்னு?
யோசிப்பேன் சார், இதுதான் என்னுடைய இலக்கு. கொஞ்சம் பதட்டம் ஆவேன், கொஞ்சம் அப்செட் ஆவேன். இன்னொரு பையன் சொன்னான், இந்த கம்பெனி கொடுத்து வச்சது அவ்வளோதான் நினைப்பேன் சார் அப்படின்ட்டான். இன்னொருத்தன் ஆட்டிடியூட் சொன்னார்ல, ஆட்டிடியூட்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வருது, முடிஞ்சா பாருங்க அதை. என்னம்மா சிந்திக்கிறாங்க இங்க யாராவது 35 அபோலாம் இருக்கிறீங்களா? உங்களை விட உங்க ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப நல்லா சிந்திக்கிறவங்க தெரியுமா உங்களுக்கு? நம்மளை விட நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப நல்லா சிந்திக்கிறவங்க. உதாரணத்துக்கு இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து 10th standard எழுதுனா ஃபெயில் ஆயிருவோம், 12th எழுதுனா முடிஞ்சு போச்சு கதை. அந்தந்த சப்ஜெக்ட்ல மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். அவன் ரொம்ப நல்லா சிந்திக்கிறாங்க. ஆட்டிடியூட்னு ஒரு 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 ப்ராடக்ட், காலில் வந்து பூசுற ஒரு ஒரு கிரீம், ஒரு வெளிநாட்டு ப்ராடக்ட் அது. ஒரு பொண்ணு வந்து பிராம்ல நடந்து போய்கிட்டே இருக்கிறா. ஏன்னா 10 செகண்ட்ல அப்படி தூக்கி போட்டான் பாருங்க, ஆட்டிடியூடுன்றதுக்கான விளக்கம். அப்படி நடந்து போய்கிட்டே இருக்கிறா, அப்படி கண்ணாடி பொம்மை மாதிரி இருக்கிறா, எல்லாரும் போட்டோ பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவ தான் ஃபர்ஸ்ட் வருவான்னு சொல்லிட்டு கான்பிடண்டா நடந்து வரும்பொழுது நடு பிராம்ல அவளுடைய ஒரு கால் ஹீல் உடையுது, அப்படியே மடிஞ்சு கீழே விழுந்துட்டா. எல்லாரும் ஓ அப்படின்னு சைலண்ட் ஆகுறாங்க. அந்த பொண்ணுடைய கண்ணில் லேசா ஒரு கண்ணீர். அவன் என்ன தெரியுமா பண்ணா, ஒண்ணுமே செய்யலைங்க. அந்த 10 செகண்ட்ஸ்ல அவன் அந்த யூத், அவனுடைய சிந்தனை தான் அது. எவ்வளவு ஃபாஸ்டா அவன் வந்து இருக்கான் பாருங்க. அவன் கிட்ட கொண்டு போறான் கேமரா, கண்ணில் அந்த அந்த ட்விங்க்லிங் ஐஸ் வித் டியர்ஸ். அவ என்ன செய்யறா, உடனே தனக்கு தானே கைத்தட்டல் கொடுக்குறா. ஃபர்ஸ்ட் ஆட்டிடியூட். தமிழ்ல அதுக்கு அர்த்தமே இல்லைங்க. நான் தமிழ்ல PhD வெங்காய பச்சடி தயிர் பச்சடி எல்லாம் படிச்சிருக்கேன். அந்த சொல்லுக்கு பொருள் வரல. கரெக்டான ஈக்குவல் அப்படின்னு போட்டா அந்த பொருள் வரல. ஆட்டிடியூட்க்கு என்ன அப்படிங்கிற சொல் வரல எனக்கு. அப்படியே பார்த்து கை தட்டிக்கிறாங்க, எழுந்து நிக்கிறா. இன்னொரு செருப்பையும் தூக்கி போடுறா. தூக்கி போட்டு பேர் ஃபுட்ல நடந்து மறுபடியும் அதே கம்பீரத்துல திரும்பி போறா. அவ தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறா. ஆட்டிடியூட்னு போடுறான் அட்வர்டைஸ்மெண்ட்ல. என்ன சொல்ல வரான், அதற்கு பின்னால் இருக்கின்ற அந்த கதை என்ன, அதை நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன? யாராவது வந்து தூக்கி விடுவார்கள் என்பதோ அடுத்தவர்களுடைய அந்த அவமானத்திற்கு பயந்தோ உட்கார்ந்து கொள்ளாமல் தனக்கு தானே கைத்தட்டிக்கிட்டா பாருங்க, அதுக்கு பேர் தான் ஆட்டிடியூட். எழுந்து நின்னு மறுபடியும் தூக்கி அடிச்சிட்டு மற்ற விஷயங்களை தூக்கி அடிச்சிட்டு பேர் ஃபுட்ல நடந்து வெளியில வந்தா பாருங்க, அதுக்கு பேர் தான் ஆட்டிடியூட். இன்னொன்னு ஆட்டிடியூட்க்கு சொல்லுவாங்க, நீங்க எல்லாரும் சொல்லுங்க, உங்க குழந்தைகள் கிட்ட சொல்லுங்க. 2 செஞ்சுரி அடிச்சார் தெரியுமா சச்சின், கிரிக்கெட்டின் கடவுள் என்று அந்த காலத்தில் போற்றப்பட்டவர். அன்னைக்கு அவர் 2 செஞ்சுரி பண்ண அன்னைக்கு அவங்க அப்பா இறந்து 2வது நாள் அஸ்தி கரையில ஃபியூனரலுக்கு மட்டும் போயிட்டு சவுத் ஆப்பிரிக்கால வந்து ஆடுறார்.
அந்த 200 அந்த அடிச்ச உடனே அந்த கேமரா யூடியூப்ல போட்டு பாருங்க, கேமரா கிட்ட போகும். அவர் அந்த தலையில இருக்கக்கூடிய அந்த ஹெல்மெட்டை கட்டிட்டு வானத்தை பார்ப்பார். அவர் கண்ணில் வந்து கண்ணீர் இருக்கும். அந்த வினாடியில் தான் அவர் தன் தந்தைக்கு அஞ்சலி செலுத்தியதாக நான் நினைக்கிறேன். அதுக்கு பேர் தான் ஆட்டிடியூட். வீட்டில் அப்பாவுடைய அஸ்தி இருந்தாலும் கூட அதை கரைப்பதற்காக உட்கார்ந்து கொள்ளாமல் தன் இலக்கை நோக்கி ஓடுறான் பாருங்க, அதுக்கு பேர் ஆட்டிடியூட். நாம் இதை அந்த குழந்தைகளிடத்தில் சொல்லித் தருவது, அச்சப்படாமல் இருப்பதற்கு சொல்லித் தருவது, புத்தி வேறு பயம் வேறு என்று சொல்லித் தருவது. ஒரு படம் பார்த்தேங்க, ஆலிஸ் இன் வண்டர்லேண்ட். பிள்ளைகளுக்கு போட்டு காட்டுங்க. இப்ப கவனமாக அந்த காட்சிகளை பார்க்க கற்றுக் கொடுங்கள். காட்சி என்பது வெறும் டயலாக்ஸோ இல்ல ஆபாசமான நடனங்களோ அல்ல. அவன் ஃப்ரேம் எப்படி வைக்கிறானோ அதனுடைய அப்சர்வேஷன் ஒருத்தனுக்கு வந்துருச்சுனாலே போதும். அவன் அடுத்தது அடுத்த கட்டத்துக்கு தன்னை எப்படி நகர்த்துவதுங்கிற வேற ஒரு பாடம் உள்ள உள்ள கத்துக்கொள்ளலாம் அவன். ஆலிஸ் ஒரு சின்ன பொண்ணு. அந்த படம் வந்து ஒரு அமெரிக்கா பிரிட்டிஷ் பாலிடிக்ஸ்க்கான படம். அது பார்த்திருக்கீங்களா அந்த படம், ஆலிஸ் இன் வண்டர்லேண்ட்? சிவப்பு ராணி வந்து வில்லி, ஒயிட் ராணி வந்து ஹீரோயின். ஏன்னா அமெரிக்கா ஒயிட், பிரிட்டிஷ் சிவப்பு, ரெண்டுத்தையும் அவன் குறியீடா வச்சிருப்பான். அந்த படத்துல அந்த சின்ன பொண்ணு அந்த ஒயிட் ராணியோட பேசிட்டு இருக்கும்போது ஆலிஸ் ரன் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கும். நான் வந்து I was standing, நான் உட்கார்ந்து இருக்கிறதுல எழுந்திரிச்சிட்டேன். அந்த காட்சியில டிவியில பார்த்துருக்கேன், எழுந்திரிச்சு நின்னுட்டேன். போயிட்டு இருக்கேன். ஆலிஸ் ரன் அப்படின்னு உடனே அந்த குழந்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவ ஓடுறா, அவ ஓடுறா, கூட ராணியும் ஓடுறா. எனக்கு அதுவும் பிடிச்சிருந்தது. சொல்றவங்களும் கூட ஓடுறாங்கல்ல, அது பிடிச்சிருந்தது. She's also running. ஓடிக்கிட்டே ஆலிஸ் என்ன மாதிரி ஒரு கேள்வி கேட்டா, வேர் we are going, எங்க போறோம்? நீ ஓட சொன்னா நான் ஓடுறேன், சொல்லு எங்க போறோம்? அவ சொன்ன பதில் என்ன தெரியுமா? எங்கேயும் போல, எங்கேயும் போல. Then why we are running? அவ கேக்குறா, எதுக்கு நம்ம ஓடுறோம்? அவ சொன்ன பதில் தான் நம்ம எல்லாருக்குமான பதில். அவ சொன்னா, இவர் சொன்னார்ல, 2015 ஒரு கம்பெனி நம்ம கிட்ட வருதுன்னா, மறுபடியும் 2016லயும் அது நம்ம கிட்ட வரணும்னா, 2017லயும் அதை நம்ம மிஸ் பண்ணாம இருக்கணும்னா, இதுக்கு பதில் இதுதான். அவ சொன்னா, எங்க போறோம்? எங்கேயும் போல. அப்ப ஏன் ஓடுறோம்? நாம் நின்று கொண்டிருக்கின்ற நிலம் பின்னோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. நாம் ஏற்கனவே நிற்க வேண்டிய இடத்தில் நிற்க வேண்டும் என்றால் கூட நாம் தலைதெறிக்க ஓடியாக வேண்டும் என்று சொல்.
ஏற்கனவே நம்ம நிக்கிற இடத்துல நிக்கணும்னாலே தலை தெறிக்க ஓடணும்னா, ஜெயிக்கணும்னா என்ன பண்றது? எவ்வளவு ஃபாஸ்டா ஓடணும். நம்முடைய பேஸ், நம்முடைய ஸ்பேஸை நம்ம எப்படி வச்சுக்கணும், நம்முடைய பேஸ் நம்ம எப்படி வச்சுக்கணும், எப்படி கால்குலேட் பண்ணணும். சுயமரியாதை, தன்னம்பிக்கை, இதை இரண்டத்தையும் அப்படி மேல கொண்டு நான் சொல்றேங்க. என்னுடைய அனுபவத்துல நான் சின்ன எல்கேஜி குழந்தைகள்ல இருந்து டீச்சிங் பண்ணியிருக்கேங்க. பிஎட் பண்ணியிருக்கேன் நான், பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் ரெகுலர்ல. மேட்டர்ல அது கரஸ்பாண்டன்ஸ்ல எல்லாம் கிடையாது, ரெகுலர்ல போய் பண்ணியிருக்கேன். அதுல நான் கண்டுபிடிச்ச மிக உன்னதமான விஷயம் என்ன தெரியுமா? குழந்தைகள் மொத்தம் 3 வகை. மொத்தம் 3 வகை. ஒன்னு புத்திசாலி, ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கும், என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கும், நம்ம கிட்ட திட்டே வாங்காது, தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணாத மாதிரி நடிச்சு தப்பிச்சிரும். இது புத்திசாலி. அடுத்தது திறமசாலி. என்ன மாதிரி நல்லா பாடும், பேசும், நிறைய ப்ரைசஸ் கொண்டு வரும், எது சொன்னாலும் அதுக்கு வேற மாதிரியான டெஃபினிஷன் கொடுக்கும், திறமசாலி. இது ரெண்டுமே இல்லாத ஒரு கிளாஸ்ல 30 பேர் இருக்கிறாங்கன்னா 5 பேர் புத்திசாலி, 2 பேர் திறமசாலி. இப்ப மீதி 23 இருக்குது, அது ஒரு கேட்டகரி இருக்கு. அதைத்தான் நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கணும். இப்ப நீங்க ஹெச்ஆர்லாம் இருக்கிறீங்கல்ல, இந்த புத்திசாலிகளையும் திறமசாலிகளும் கண்டுபிடிக்கிறது நம்ம வேலை இல்லை, அது ஏற்கனவே இருக்குது. இந்த மீதி இருக்கிற அந்த 23 இருக்குதுல்ல, அது யாருன்னா இந்த புத்திசாலிகளையும் இந்த திறமைசாலிகளையும் நிர்வகிக்க போகின்ற நிர்வாகிகள். அவங்க தான் சைலண்டா இருப்பாங்க, தான் என்ன ஆக போறோம்ன்றது தெரியாம இருப்பாங்க. ஆனா அவர்கள் தான் நம்மை நிர்வகிக்க போகின்ற, நமக்கு சம்பளம் தருகின்ற நிர்வாகிகளாக போகிறவர்கள். ஏன்னா திறமைசாலியும் புத்திசாலியும் நிறைய சம்பாதிக்கும், நிர்வாகிகள் தான் நிறைய சம்பளத்தை கொடுக்கும். நிறைய சம்பளத்தை கொடுக்கக்கூடியவர்களாக அந்த குழந்தைகளை மாற்றுவது, அந்த குழந்தைகளை அடையாளம் காண்பது, அது எவ்வளவு பெரிய பேரு தெரியுமா?